பார்க்க போறது அந்நிய பாஷை. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம அந்நிய பாஷைகளை பேசுறோம். நமக்கே அநேக சந்தேகம் வருது, உண்மையாவே நம்ம அந்நிய பாஷைகளை தான் பேசுறோமா? அந்த அந்நிய பாஷைகள் நிறைய பேர் பேசியும் ஒரு எஃபெக்டே இல்லை. ஏன் அந்நிய பாஷை பேசினா ஒரு எஃபெக்டே இல்லை, அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை? அதனால தான் ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, we speak in the tongues but mind not understand. நாம் அந்நிய பாஷைகளை பேசுறோம், ஆனா நாம் என்ன பேசுகிறோம் நமக்கே தெரிகிறது இல்லை. அது உண்மைதான். அதனால தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, நான் என்ன பேசுறேன் எனக்கே புரியல, அதுக்கு நான் ஏன் அந்நிய பாஷைகளை பேசணும் அப்படின்னு அந்நிய பாஷைகளை விட்டுறாங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா நம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டுமே ஆவியான நமக்காய் கொடுக்கப்பட்டு இருக்கிறது அந்நிய பாஷை. சரி, இப்ப அந்நிய பாஷை பேசியும் நம்மளுக்கு ஒரு எஃபெக்டே இல்லையே. அதனால தான் சில விஷயங்கள் நான் ஆராய்ச்சி பண்ணும்போது ஏன்ஷியன்ட் டைம், அந்த காலத்துல அந்நிய பாஷைகளும் எப்படி பேசியிருக்கிறாங்கன்றது சில பேர் எழுதி இருக்கிறாங்க. அந்த மெத்தடை நான் இப்போ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த மெத்தட் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க, அதோட எஃபெக்ட் நீங்க பார்க்குவீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நானும் இந்த மெத்தடுங்களை யூஸ் பண்ண இப்போ என்னுடைய எஃபெக்ட் நான் பார்க்குறேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை என்னால் பார்க்க முடியுது. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க. பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல நாம் அந்நிய பாஷை பேசுறோம், ஆனா என்ன பேசுறோம் நமக்கு தெரியறது இல்லை. சரிங்க, அதுக்காக அந்நிய பாஷை பேசுறது விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்நிய பாஷை அர்த்தம் தெரியாதவங்க என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. அது யாருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா சபையில இருக்கிற பாஸ்டர்ஸுங்க. இப்போ பாஸ்டர்ஸுங்க வந்து மைக்கை பிடிச்சுன்னு கத்துவாங்க. ஏன்னா சபையில விசுவாசி வருவாங்க, விசுவாசம் இல்லாதவங்க, அவிசுவாசத்துல இருக்கிறவங்களாம் வருவாங்க, ஆண்டவர் அறியாத ஜனங்களும் உள்ள வருவாங்க. இப்போ பாஸ்டர் கையில மைக்கை பிடிச்சிக்கின்னு அவர் பாட்டு அந்நிய பாஷையில் கத்தினே இருந்தாக்கா ஆஹ் அவங்க என்ன நினைப்பாங்க, இது என்ன ஒரு மாதிரி டீசெண்டா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சபையை விட்டு போயிடுறாங்க. அப்போ பாஸ்டர்ஸுங்க அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்குது, அந்நிய பாஷை பேசணும் அர்த்தம் தெரியாம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. பாஸ்டர்ஸுங்க அர்த்தம் தெரியலன்னா மைக்கு பிடிச்சின்னு கத்தக்கூடாது. அப்ப அந்நிய பாஷை யாரு பேசலாம்னா அர்த்தம் தெரியுதோ இல்லையோ, சபையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஆஹ் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவியை பெற்று அந்நிய பாஷை பேசுறீங்களே, அர்த்தம் தெரியலன்னா கூட பரவாயில்ல, அதை பேசித்தான் ஆகணும், உங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ பாஸ்டர்ஸுங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்குது, அர்த்தம் தெரியாம அந்நிய பாஷை பேசக்கூடாதுன்னு.